வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க ரொம்பவே டேஸ்டியான சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு எதுக்கு வேணாலும் சைடிஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய தக்காளி அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பத்தை வந்து தேங்காய், இதை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதோட பெர்ஃபெக்ட் டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய் காஞ்சோடனே நம்ம அதில் சோம்பு போடுறோம். சோம்பு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் இல்லாமல் நார்மல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு நம்ம அது சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். அந்த கேப்பில் போய் நாம் தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், தக்காளியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் போட்டாச்சு. இப்போ அது நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி தனியாத்தூள் வந்து நான் ஈக்குவலாக போட்டிருக்கிறேன். தனியாத்தூளும் வந்து ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அந்த ரேஷியோவில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு இல்லையா? சுருளை பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அதில் கொஞ்சம் 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி விழுது அதில் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லாட்டி மிளகாத்தூள்லாம் கருகிற மாதிரி இருக்கும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கூட அதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் மசாலா ஐட்டம்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி தழையும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போது இதுக்கு இடையில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து சன்னால உப்பு போட்டு தான் நம்ம வேவிச்சு வச்சுருக்கோம். அதனால் கம்மியான அளவே நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு, நல்ல மணமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்து ரொம்பவே அது ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். மிளகுத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா வாசனை சும்மா கும்முன்னு தூக்கும். அங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அந்த மசாலாலாம் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் மொதல் நாள் ராத்திரியே வந்து ஊற வச்சு ஒரு டம்ளர் கொண்டக்கடலையை ஊற வச்சு வெவிச்சு உப்பு போட்டு வெவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம இதில் பாதி அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இல்லை முக்கால்வாசி அளவு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து முழுசு முழுசாக இருந்ததுன்னா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிட்றாங்க. அதனால நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்ததை அதில் போட்டுக்கலாம். பாதி மீதி இருக்கும் இல்லையா, முழுசாக இருக்கும் இல்லையா, அதையும் வந்து நாம் இதிலேயே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குருமாவும் நல்லா தர தரன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ மீதி அரைக்காமல் இருக்கிற கொண்டக்கடலையும் அதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தலைமையில் அப்படியே மல்லித்தழையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான சன்னா மசாலா ரெடி. அங்கே பாருங்கள், மல்லித்தழையை தூவியாச்சு. ரொம்ப டேஸ்டியான சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும், பரோட்டா கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் அதோட டேஸ்ட் அப்படியே பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான சன்னா மசாலா நல்லா ரெடியாகி வந்துருச்சு. பூரியோடு வச்சு நாம் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கேரளா மாடலில் நான் செஞ்சுருக்கிறேன். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.